சென்னையில் நடைபெற்று வரும் புத்தக கண்காட்சி இன்று நிறைவு பெறும் நிலையில் அதிக எண்ணிக்கையில் வாசகர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பபாசி எனப்படும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த மூன்றாம் தேதி தொடங்கிய புத்தக காட்சி இன்றுடன் நிறைவு பெறுகிறது. ஒவ்வொரு நாளும் குடும்பம் குடும்பமாக புத்தக காட்சியில் குவிந்த பொதுமக்கள் அதிக எண்ணிக்கையில் புத்தகங்களை வாங்கி சென்றனர்.
வருஷா வருஷம் சென்னை புக் ஃபேருக்கு கண்டிப்பாக வந்துடுவேன். இதை விட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர், இப்படி ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் புக் ஃபேர் இருக்கோ நிறையா இடங்களுக்கு போயிட்டே இருப்பேன். உலகின் ஆகச்சிறந்த படைப்பு புத்தகம் அப்படின்னு ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு. ஸோ அந்த புத்தக தேடல் எனக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. லாஸ்ட்டு வருத்து வருஷத்துக்கு முந்தின வருஷம் இந்த புக் ஃபேர்லேயே அதிகமாக புக் வாங்கினவன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவார்டு கொடுத்தாங்க.
For the past four five years வந்துட்டுருக்கோம். இப்போ தான் வந்து எங்களுக்கு அந்த சேல் கிடைக்கும். இவ்வளோ புக்ஸ் வந்து அட் the same time பார்க்க முடியும். உள்ளே எல்லாத்தையும் பார்க்கலாம். பசங்களோட வருவோம். So it's a really good opportunity to see all the books. என்னென்ன இருக்குன்றதை இங்கே வர்றப்போ தான் தெரியும். ஸோ மோஸ்ட்லி நாங்கள் வாங்குறது வந்து தமிழ் புக்ஸ். ஏன்னா பசங்க வந்து இங்கிலீஷ் எப்படியோ படிக்கிறாங்க. They speak English at school. So English உங்களுக்கு ஓரளவுக்கு வந்துடுது. பட் தமிழ் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. So this time I got a lot of Tamil books.
நான் வந்து டூ இயர்ஸாக அந்த புக் ஃபேருக்கு வந்துகிட்ருக்கோம். இந்த இயரும் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் இந்த இயர் வந்து அவ்வளோவா புக்ஸ் ஷாப் பண்ணல. எங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் மட்டும் ஷாப் பண்ணியிருக்கோம். ஜான்சி ராணி புக்கு, அப்புறம் பகத்சிங் புக்கு, அந்த மாதிரி புக்ஸ் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். எங்கள் டேடிக்கும் சில புக்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். எங்கள் டேடியோட ஃப்ரெண்ட்ஸும் நிறைய புக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இதுவரை பன்னிரண்டு லட்சம் வாசகர்கள் புத்தக காட்சியை பார்வையிட்டுள்ளனர். மேலும் பதினைந்து கோடி ரூபாய் அளவுக்கு புத்தகங்களை அவர்கள் வாங்கி சென்றுள்ளனர்.
முப்பதாயிரம் பள்ளி குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள் இந்த ஆண்டு வந்து பார்த்து புத்தகங்களை வாங்கி பயன்பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், பல்வேறு மாவட்டங்களில் புத்தகத் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கும் நேரத்தில் மற்ற மாவட்டங்களில் பள்ளி மாணவர்கள் மாணவ மாணவர்கள் வருவது போல் இந்த சென்னை புத்தக காட்சியில் இந்த ஆண்டு அதிகமான மாணவர்கள் வருகை தந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் இதுவரை பனிரெண்டு லட்சம் வாசகர்கள் வந்துள்ளார்கள். சுமார் இதுவரை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனையாயிருக்கும் என்று தெரியப்படுகிறது.
விடுமுறை நாளான நேற்று காலை பதினோரு மணி முதலே பொதுமக்கள் அதிக அளவிற்கு புத்தக காட்சிக்கு வந்தனர். இன்று கடைசி நாள் என்பதால் அதிக எண்ணிக்கையில் வாசகர்கள் புத்தக காட்சிக்கு வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.